வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் இந்திய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் அடைந்திருந்தாலும் வருகிற ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூன் பதினெட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் பனிரெண்டாம் தேதி தெலுங்கானா ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும் மேலடுக்கு சுழற்சி நாளை ஜூன் பதிமூன்றாம் தேதி ஆந்திராவில் நிலை கொண்டு ஜூன் பதினான்காம் தேதி வங்கக்கடலில் முழுமையாக இறங்கி மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து மீண்டும் ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஜூன் பதினெட்டாம் தேதியிலிருந்து இதன் காரணமாக மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஜூன் பதினெட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்திலும் வருகிற நாட்களில் வெப்பச்சலன படிப்படியாக தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இன்று ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென் மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி, மேலும் வேளாங்கண்ணி இந்த இடங்களை பொறுத்தவரை, மயிலாடுதுறை இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் குறைந்த இடங்களை ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கரூர் மாவட்டம் மேற்கு பகுதி பெரும்பாலும் மழைக்கு வாய்ப்பில்லை. கிழக்கு பகுதி ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை, தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர், மேலும் தெற்கு பகுதி பொள்ளாச்சி, உடுமலை இந்த இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் பன்னிரெண்டு, நாளை ஜூன் பதிமூன்றாம் தேதியும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை லேசான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை அங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது, ஒரு இரு இடங்களில் மட்டுமே. மேலும் சென்னை, மன்னிக்கணும், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை மாநகரிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், மத்திய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மேற்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை. நாளை ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் பதிமூன்றாம் தேதி. ஜூன் பதினான்காம் தேதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம் ஒரு இரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டம் ஒரு இரு இடங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் பதினைந்தாம் தேதி கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினைந்தாம் தேதி. ஜூன் பதினாறாம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் பதினாறாம் தேதி. ஜூன் பதினேழாம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் பதினெட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் மீண்டும் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது வெப்பச்சலன தீவிரம் சற்று குறைந்து ஜூன் பனிரெண்டை விட பதிமூன்றாம் தேதி வெப்பச்சலன தமிழகத்தில் குறைய வாய்ப்புள்ளது. பதிமூன்றை விட பதினான்கு மேலும் தமிழகத்தில் வெப்பச்சலன குறைந்து பதினைந்தாம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன சற்று அதிகரித்து பதினாறாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மீண்டும் பதினேழு, பதினெட்டு தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து மீண்டும் இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ஜூன் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் சற்று அதிகரித்தாலும் ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கு மட்டக்களப்பு, அம்பாறை, ஹம்பந்தோட்டா கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி. மேலும் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ரத்னபுரி, கண்டி, கொழும்பு, கோட்டை, நீர்கொழும்பு, ஹம்பந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம், சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் பதிமூன்றாம் தேதியும் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது ஜூன் பதிமூன்றாம் தேதி. ஜூன் பதினான்காம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வடக்கு பகுதி மாகாணங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு உள்ள வடக்கு மாகாணங்கள் பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது ஜூன் பதினான்காம் தேதி. ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும். தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பதினைந்தாம் தேதி ஜூன் பதினாறு பதினேழு தேதிகளில் பெரும்பாலும் மேற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தீவிரம் குறைந்து காணப்படும். மீண்டும் ஜூன் இருபதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலிலும் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில். ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராக இருந்தாலும் ஜூன் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மன்னிக்கணும் ஜூன் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் ஜூன் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மத்திய வங்கக்கடலில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒட்டியுள்ள கடற்கரையோரங்களில் காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக காற்றின் வேகம் ஜூன் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி, மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.